இந்தாம்மா.
இதை கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்க.
ஆ ஓகே. என்ன வாழ்க்கடா இது.
ஏங்க?
ஆ சொல்லுமா.
ஸ்ரீ வந்துட்டாங்க, நான் கிளம்புறேன்.
ஓகேம்மா, ஓகே ஓகே.
வா வா, டைம் ஆச்சு.
ஏ இரு வரேன்டி.
ஆ ஹலோ, நான் தான். நான் உனக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கேன், வந்திருக்கான்னு பாரு. ம், பாரு பாரு, வந்துருச்சா? ஓகே, நீ அதை செக் பண்ணு. நான் இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் வந்துடுறேன். சரியா? ஓகே.
கையை விடு, டைம் ஆச்சு.
இல்ல, ஒரு 10 ரூபா கிடைக்குமா?
என்னது?
இல்ல, வெளியில பஞ்சு மிட்டாய் விக்குது, ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு.
சாந்தி, மாமா பொண்ணு கல்யாணத்துக்காக நான் அம்மா நாளைக்கு ஊருக்கு போகிறோம். கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே மாமா வர சொல்லிட்டாங்க. அம்மா கல்யாணம் முடிஞ்சு 2 வாரத்துக்கு அப்புறம் தான் வருவாங்க. ஆனால் நான் கல்யாணம் முடிஞ்சு மறுநாளே நான் இங்கே இருப்பேன். சாந்தி, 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 நில்லு. சாந்தி, எனக்கு உன்னை பார்க்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டம் தாண்டி. எப்படியாவது நான் சீக்கிரமாக கிளம்பி வந்துடுறேன். சாந்தி, நான் ஊருக்கு போகிறேன். உன் ஞாபகமா.
அதெல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு.
சாந்தி.
போடா.
என்னடா லேட்டாக வந்தேன் கோவமா? கோச்சுக்கோ கோச்சுக்கோ. நியாயமாக பார்த்தா நான் தான் கோவப்படணும். 2 நாள் சொல்லிட்டு 2 வாரம் கழிச்சு வந்திருக்க. எக்ஸாம் டைம்டா, டியூஷன் விட லேட் ஆயிடுச்சு, சாரிடா. அடிச்சு பேசு. அன்னைக்கு ஊருக்கு போகும்போது கேட்டையே, தரலேன்னு கோவமா? சரி சரி, இப்போ தரேன். என்னாச்சு என்னாச்சு சொல்லு. அத்தை ஊர்ல இருந்து வரல இன்னும். அவங்களுக்கு ஏதும் உடம்பு சரியில்லையா? சொல்லு.
என்னை மன்னிச்சிரு சாந்தி, என்னை மறந்துரு.
நீ நீ என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு.
மாமா பொண்ணு கல்யாணத்துக்காக ஊருக்கு போன இடத்துல எதிர்பாராத விதமா மாமா பொண்ணையே கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை.
நீ காமெடி தானே பண்ற? சும்மா தானே சொல்ற?
இது ரெண்டு உசுறு போற விஷயம் சாந்தி. எங்க அம்மா இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை தெரியுமா? முத முறையா எங்க அம்மா கேட்கும்போது வேற வழி இல்லாம.
வா மாலதி.
என்ன விஷயம்டி? வீட்டுக்கு வா, சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்ன.
நான் நாளை கழிச்சு ஹெட் ஆஃபீஸ் போகிறேன்.
பெங்களூருக்கா?
6 months training முடிச்சு USA போயிடுவேன். அதுக்குள்ள உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு தான் உன்னை கூப்பிட்டேன். அது கேட்டால் நீயே ஹாப்பி ஆயிடுவ.
அப்படியா? ஏய், என்னன்னு சொல்லி ரொம்ப பில்டப்பா இருக்கு.
வெயிட், பிரிச்சு பாருடி.
நீ ஏன் சொல்லு, என்னை விட நீ தான் ஹாப்பியா இருக்க. உன் வாயால கேட்கணும்னு ஆசையா இருக்கு.
நீயும் நானும் முன்னாடி பேசிப்போமே கனவுன்னு, அதுதான் இது. ஹெட் ஆஃபீஸ்க்கு ப்ரமோஷனோட ட்ரான்ஸ்ஃபர். என்னாச்சு மாலு? ஏன் உன் முகம் இப்படி வாடி இருக்கு? நேரம் இதை கேட்டு நீ துள்ளி குதிச்சிருப்பேன்னு நினைச்சேன். என்னாச்சு?
இல்லடி, எனக்கு இந்த ப்ரொமோஷன் வேண்டாம். நான் இப்ப இருக்கிற மாதிரியே இங்கேயே இருக்கிறேன்டி.
மாலதி, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக எவ்வளவு பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க தெரியுமா? உனக்காக மேலிடத்துல உன்னோட ஸ்கில்ஸ் எல்லாம் எடுத்து சொல்லி நான் இந்த டிரான்ஸ்ஃபரை வாங்கியிருக்கேன். அசால்ட்டா வேண்டாம்னு தூக்கி போடுற.
இல்ல, அவரை விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது.
Deeply I love you, break out.
எது லவ்வா? உனக்கு கொஞ்சமும் பொருத்தம் இல்லாதவன்.
ஏய், அப்படி சொல்லாதடி. அவர் அவங்க அம்மா சொன்ன ஒரே காரணத்துக்காக வயசு மூத்தவளா இருந்தாலும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆச்சு. உன்னோட வாழ்க்கையை வாழாம இருக்க. இல்லை இதுக்கப்புறமும் இதே மாதிரி ஒரு லைஃப் தான் நீ வாழ போறியா?
இல்ல, இந்த லைஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் பார்த்துக்கிட்டு அவர் கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா அவர் ஒரு நாள் எனக்காக மாறுவார். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. ஆஸ் அ ஃப்ரெண்டா நீ நல்லா வாழணும்னு தாண்டி ஆசைப்படுறேன். ப்ராப்பரா இந்த ஆர்டர் உன் கைக்கு வந்து நீ அதில் சைன் பண்றதுக்கு 2 வீக்ஸ் டைம் இருக்கு. அதுக்குள்ள நீ அவர்கிட்ட பேசி ஒரு முடிவு பண்ணு. ப்ரமோஷனோட ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்ததுனால இதை வேண்டான்னு நீ சொன்னா வேலை போக கூட வாய்ப்பு இருக்கு. நீ அவர்கிட்ட பேசி நல்ல முடிவா சொன்னீன்னா உன்னோட ப்ரமோஷன் இல்லாட்டியும் உன்னோட வேலை போகாம பாத்துக்கிறேன். ஒருவேளை நீ அவர்கிட்ட பேசி எதுவும் முடிவு பண்ணலைன்னா நீ கண்டிப்பா பெங்களூருக்கு வந்ததாகணும்.
சரி, நான் முயற்சி பண்றேன்.
ட்ரை பண்றேன். உனக்காக நீ இதை பேசிதான் ஆகணும்.
சொல்றா மச்சான்.
டேய் மச்சான், நான் சாந்தியை பார்த்தேன்டா.
எங்கடா?
நம்ம ஊர் வேட்டக்கார கோயிலடா.
எப்போ?
இப்பதான்டா.
டேய் அவ
டேய், எனக்கு கொஞ்சம் அவசரமா வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வந்து உன்னை பாக்குறேன்டா.
டேய் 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 டேய்.
பாய் பாய்டா.
முத்து என்னை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு அவரோட வாழ்க்கையே வாழாமல் இருக்காருன்னு அவரோட ஃப்ரெண்டு சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் நல்லா இருக்கிற விஷயத்த அவருக்கு தெரியப்படுத்த தான் இப்போ இங்கே வந்திருக்கேன். நான் நினச்சபடி எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் கடவுளே. முத்துவும் நல்லா இருக்கணும்.
கால் வந்து அட்டன் பண்ணாம கொண்டு வந்து கொடு.
காலில் மெட்டி இல்லை, கழுத்துலையும் தாலி இல்லை, ஒருவேளை. சாந்தி,
ஹாய் முத்து.
சாந்தி, நீ
ஐயோ, இவளா என்ன சொல்ல போறாளோ? ஹலோ.
என்னடி மஸ்கட்டா? ஜாலியா? என்ஜாய் என்ஜாய். வேலை ஞாபகம் இருக்குமா?
ஏய் கொஞ்சம் இருடி, நான் கூப்பிட்றேன்.
எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இருக்கேன். அவர் எப்படி இருக்கார்?
அவர் நல்லா இருக்கார்.
எங்கே?
மஸ்கட்டில்.
உங்ககிட்ட ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் இருங்க, கால் வருது. ஹலோ மாமா, எல்லாமே எடுத்து வச்சிட்டிங்க? இப்போ தானே கால் பண்ணீங்க. அப்போவே பாஸ்போர்ட்டு, விசா எல்லாமே இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிட்டீங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. சரி, வைக்கட்டுமா? சொல்லு முத்து.
நீ நல்லா தானே இருக்க சாந்தி?
நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏர்போர்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. டேவிட் வாடா போகலாம். ஓகே முத்து, பாய்.
நீ எப்படி இருக்கன்னு தெரிஞ்சுக்க நான் நிறைய முயற்சி பண்ணேன் சாந்தி. உன்னை பத்தி எதையும் தெரிஞ்சிக்க முடியாம, என்னைய நம்பி வந்தவளோட வாழவும் முடியாம ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் வாழ்ந்துட்டு இருந்தேன் சாந்தி. இப்போ உன்னை பார்த்துட்டேன். நீ சந்தோஷமா இருக்க சாந்தி. இனி நானும் என் வாழ்க்கைய சந்தோஷமா வாழ தொடங்குவேன் சாந்தி. பாய்.
மாலதி, வச்சுக்கோ. மாலதி, இந்த வீக்கு நீ ஒரு நாள் லீவ் போட முடியுமா? நம்ம எங்கேயாவது வெளியூர், ஊட்டி அந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வருவோம்.
ஓகே.
ஓகே.
ஹலோ.
ஹலோ.
சொல்லு மாலதி.
ஹெச்ஆர் மேடம், எனக்கு 2 நாள் லீவ் வேணுங்க மேடம்.
நீ லீவெல்லாம் கேட்க மாட்டியே.
நான் டூர் போகிறேங்க மேடம், அதுக்கு தான்.
டூரா?
ஆமாங்க.
ஆபீஸ்ல எதுவும் போறதா சொல்லலையே.
ஆஃபீஸில் இல்லைங்க மேடம், நானும் அவரும் தான் போகிறேங்க மேடம்.
என்னடி சொல்ற? ஹாப்பியா இரு, என்ஜாய் பண்ணு. Take care D, by.